வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஜாப் அப்டேட்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை. ஜெண்டர் மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். குவாலிஃபிகேஷன் டென்த்துலேருந்து Any degree வரைக்கும் படித்தவங்க அப்ளை பண்ணலாம். ரெண்டு ஷிஃப்ட்டும் இருக்குது, மூணு ஷிஃப்ட்டும் இருக்குது. ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ணுவீங்க. எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா quality inspection, maintenance, machine operator, production and assembly இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. சேலரி பதினஞ்சாயிரரூபாலேருந்து பதினெட்டாயிரங்குள்ள குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. சண்டே நீங்கள் ஓவர் டைமாக ஒர்க் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. கேப் ரூட் அரக்கோணம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், கிண்டி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற விவரங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பிக் பண்ணலைன்னா மற்ற நம்பருக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு கூட மெசேஜோ இல்லை ரிஷ்யூமையோ ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு சென்னை சைடு, இருங்காட்டுக்கோட்டை சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.